இந்தியாவில் தற்போது அழிந்து வரும் வாழைகளின் பட்டியல்: செவ்வாழை, பச்சை நாடன், கதலி, கற்பூரவல்லி என்கிற தேன்வாழை, நேந்திரன், மொந்தை என்கிற சக்கை, பேயன், ரஸ்தாலி, படத்தி, ஏலக்கி என்கிற நெய்பூவன், அமிர்தபாணி, காவேரி, நவரை, மன்னன், சிங்கன், மட்டி, செம்மட்டி, சிறுமலை, விருப்பாச்சி, பூவன், செனாலி, ப்ளூஜாவா, குதிரைவால் சிங்கன், பூம்பொதியன், ஆட்டுக்கொம்பன், புதிதா பொந்தா, நீர் பொந்தா, கசூரி பொந்தா, படச்சால பயாலு பொந்தா, நரேது மது பொந்தா, கருவாழை, பூலாச்சண்டு, ஆயிரம் கைச்சி, பாதிரி, கிளிச்சுண்டன், துளுவன், இதரை, சாம்பல் இதரை, கப்பல், ஆனைவாழை, மருத்துவ வாழை, கருக்குரங்கு, வாழைப்பூச்செண்டு, அணுகுண்டு, மோரிஸ், ரொபேஸ்டா, பாளையங்கொட்டை, இலைவாழை, ரசக்கதலி, சக்கப்பேயன், வெள்ளை தொழுவன், செந்தொழுவன், ஏத்தம்பழம், ராஜா வாழை, சந்தன வாழை, பன்றி வாழை, சீனி கத்தலி, ரப்பர் வாழை. நன்றி, வணக்கம்.